Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட பதாதைகளையும் மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக அப்புறப்படுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். மாநகராட்சி அதிகாரியின் அதிரடி நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி உள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலம் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அனுமதி இல்லாமல் விளம்பர பதாதைகள் இருப்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி வருவதோடு போக்குவரத்து நெரிசல்களும் அவ்வப்போது ஏற்பட்டு வருகிறது. மேலும் இதன் மூலமாக பல்வேறு விபத்துகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் மாநகராட்சி ஆணையாளர் சுபம் தாக்கரே ஞானதேவ் அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் உதவி ஆணையாளர் சுகி பிரேமா தலைமையில் அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியை அதிரடியாக மேற்கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மாநகர பகுதியில் சாலை ஓரங்களில் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட பதாதைகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் மிகுந்த பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்ற ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெறும் எனவும் ஆக்கிரமிப்பில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் உரியவர்களுக்கு திரும்ப வழங்கப்படாது என அதிகாரிகள் அதிரடியான எச்சரிக்கையும் தெரிவித்துள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பில் ஜெய், தன்ராஜ், எஸ் ஐ பாலு, மேற்பார்வையாளர் பாண்டி, முனியசாமி மற்றும் தூய்மை பணியாளர்கள் என ஏராளமானோர் பணியில் ஈடுபட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றினர்.